Welcome friends, siragadikka aasai upcoming எபிசோடில் என்ன சீன்ஸ் வரப்போகுதுன்றதை பற்றி பார்க்கலாம். ரோகிணி மலேசியாவிலேருந்து மாமா ஒருத்தர் வராரு அப்படின்னு குடும்பத்தை நம்ப வைக்கணும் அப்படின்றதுக்காக ஒரு ஆளை செட் பண்ணி நடிக்கவே சொல்லிடுறாங்க. எங்கள் மாமா நேராக கிளம்பி கிராமத்துக்கே வரேன்னு சொல்லிட்டாரு அப்படின்னு சொல்லிடுறாங்க. இதுக்கிடையில் அண்ணாமலை குடும்பத்தில் இருக்க எல்லாருமே இப்போது கிராமத்துக்கு கிளம்பி போகிறாங்க. அண்ணாமலை தன்னோட மொத்த குடும்பத்தோட ஊருக்கு வந்ததை பார்த்த பாட்டி மனசுக்கு இப்போ தான் அண்ணாமலை நிறைவாக இருக்குது அப்படின்னு சொல்லி ரொம்ப சந்தோஷப்படுறாங்க. வழக்கம் போல் விஜயா சரி போய் சமையல் பண்ணு மீனா அப்படின்னு மீனாவை வேலை வாங்குறாங்க. உன் வீட்டில் தான் மீனாவை வேலை வாங்கின, ஏன்னா அவள் உன்னோட மருமக, ஆனால் இந்த வீட்டில் நீ தானே எனக்கு மருமக, நீ தான் எனக்கு வேலை பார்க்கணும் அப்படின்னு சொல்லிடுறாங்க பாட்டி. நீ போய் சமையல் பண்ணி கொண்டு வா விஜயா அப்படின்னு பாட்டி சொல்லிடுறாங்க. வேற வழி இல்லாமல் விஜயாவுமே சமைச்சிட்டு இருக்கிறாங்க. அவங்களுக்கு ஸ்ருதி ஹெல்ப் பண்ணிட்டு இருக்கிறாங்க. காய்கறி கட் பண்ணும்போது தெரியாமல் இப்போ ஸ்ருதி கையிலையுமே வெட்டிடுறாங்க. சாப்பிடும்போது எனக்கு கையில் சாப்பிட கம்ஃபர்டபுளாக இல்லை, ஸ்பூனில் சாப்பிடட்டுமா அப்படின்னு கேட்டுட்டு இருக்கிறாங்க. விஜயா அதெல்லாம் எதுக்குமா, நான் உனக்கு ஊட்டி விடுறேம்மா அப்படின்னு சொல்லி ஊட்டி விடுறாங்க. நீ ஸ்ருதிக்கு ஊட்டி விடுறதை பார்க்குறப்ப எனக்கு சந்தோஷமாக தான் இருக்குது விஜயா அப்படின்னு சொல்கிறாங்க பாட்டி. ஆனால் அதே மாதிரி உன்னோட மற்ற ரெண்டு மருமகள்களுக்கும் நீ ஊட்டி விடு விஜயா அப்படின்னு சொல்கிறாங்க. ரோகிணிக்குமே விஜயா ரொம்ப பாசமாக ஊட்டி விடுறாங்க. ஆனால் மீனாவுக்கு ஊட்டும் போது மட்டும் வேண்டா வெறுப்பாக வாயில் திணிச்சு விடுற மாதிரி ஊட்டி விடுறாங்க. என்ன மீனாவுக்கு மட்டும் நீ இப்படி ஊட்டி விடுற, ஒழுங்கா ஊட்டி விடு விஜயா அப்படின்னு பாட்டி சொல்கிறாங்க. மீனாவுக்கு விஜயா இப்போ நல்ல விதமாக ஊட்டி விடுறாங்க. ஸ்ருதி சொல்லிட்டு இருக்கிறாங்க, எனக்கு இந்த ஊர் ரொம்ப பிடிச்சிருக்கு பாட்டி அப்படின்னு சொல்லிட்டு இருக்கிறாங்க. இதுக்கிடையில ரோகிணி மாமான்னு நடிக்க சொன்னால் இப்போ அந்த கிராமத்துக்கு வராரு. மலேசியாலேருந்து வர மாதிரி கோட் சூட்லாம் போட்டுட்டு ரொம்ப டிப்டாப்பாக வராரு. இவர் தான் என்னோட மாமா அப்படின்னு ரோகிணி விஜயாட்ட அறிமுகப்படுத்துகிறாங்க. அவரை பார்த்த உடனே விஜயா ரொம்ப சந்தோஷப்படுறாங்க. ரோகிணியோட மாமான்னு சொல்லி நடிக்க வந்தவர் இப்போ ரோகிணி வாங்கி கொடுத்த ட்ரெஸ்ஸையும் பிரேஸ்லெட்டையும் அவர் வாங்கிட்டு வந்த மாதிரி கொடுக்குறாரு. மனோஜ் கையில் அந்த பிரேஸ்லெட்டையுமே போட்டு விடுறாரு. ரோகிணி ஃபோன் பண்ணி அவசரமாக வர சொன்னா அதனால தான் என்னால் இதுக்கு மேலே பர்ச்சேஸ் பண்ண முடியலை அப்படின்னு சொல்கிறாரு. பரவாயில்லைங்க, நீங்கள் அவ சொன்னதும் கிளம்பி வந்ததே எங்களுக்கு ரொம்ப சந்தோஷம் அப்படின்னு சொல்லிட்டு இருக்கிறாங்க விஜயா. முத்து இப்போ அவங்க வராரு, மலேசியாவிலேருந்து ரோகிணியோட மாமா வந்திருக்கிறாரு அப்படின்னு விஜயா சொல்லிட்டு இருக்கிறாங்க. முத்துவுக்கு அவரை பார்த்த உடனே சந்தேகம் வந்துருது. எனக்கு என்னமோ இவரை பார்த்தா மலேசியாலேருந்து வந்த மாதிரி தெரியலையே அப்படின்னு சொல்லிட்டு இருக்கிறாரு. ஐயோ இவன் கண்டுபிடிச்சிருவான் போலையே அப்படின்னு சொல்லிட்டு ரோகிணியுமே டென்ஷன் ஆகுறாங்க. முத்து மீனாட்ட சொல்லிட்டு இருக்கிறாரு, எனக்கு என்னமோ லோக்கல்ல இருக்க ஆளை பிடிச்சி கோட் சூட் போட்டு கூப்பிட்டு வந்த மாதிரி தெரியுது மீனா அப்படின்னு சொல்றாரு. கொஞ்சம் நீங்கள் வாய் வச்சுட்டு அமைதியாக இருங்க அப்படின்னு சொல்லிட்டு இருக்கிறாங்க மீனா. ஒரு வழியா வந்தவர் ரோகிணியோட மாமாவை நடிச்சிட்டு அங்கேருந்து கிளம்பி போயிடுறாரு. நல்ல வேளை யார்கிட்டையும் மாட்டிக்காம தப்பிச்சோம் அப்படின்னு நிம்மதியாக பெருமூச்சு விடுறாங்க ரோகிணி. இதுக்கிடையில அது கிராமம் அப்படின்றதுனால பொங்கலுக்காக நிறைய போட்டிகள் நடத்துகிறாங்க. நடக்கிற கோல போட்டியில் மீனா கலந்துட்டு ப்ரைஸ் வின் பண்ணுறாங்க. அதே மாதிரி முத்துவுமே அங்கே நடக்கிற போட்டியில் கலந்துக்கிட்டு பரிசு வின் பண்ணுறாரு. கிராமத்தில் நடக்கிற திருவிழாவுக்கு ரோகிணியோட பையன் கிறிஷும் ரோகிணியோட அம்மாவுமே வராங்க. ஏற்கனவே கிறிஷ்ட ரோகிணியோட அம்மா சொல்லி வச்சிருந்திருப்பாங்க, அங்கே ரோகிணி அத்தை வருவாங்க, நீ அவங்கள பார்த்த உடனே பேசலாம் கூடாது அப்படின்னு சொல்லி வச்சிருந்திருப்பாங்க. அதனால ரோகிணியை பார்த்த கிறிஷ் எதுவுமே பேசாமல் அமைதியாகவே நின்றுட்டுருக்கிறான். கிறிஷை பார்த்த முத்துவும் மீனாவும் ரொம்ப சந்தோஷப்படுறாங்க.
ரோகிணியோட பையன்தான் கிரிஷ் அப்படின்றதுக்கான உண்மை வெளியில் வர்றதுக்கான வாய்ப்புகள் இருக்குமா? வெயிட் பண்ணி பார்க்கலாம். இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணிக்கோங்க. சீரியல் அப்டேட்ஸ்க்கு நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thanks for வாட்சிங்.